وألف بين قلوبكم وأصبحتم بنعمته إخوانا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது ஹபீபான அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி அருள் புரிந்த வான்மறை குர்ஆனில் கூறுகின்றான், வாத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, மேலும் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய கயிறு என்பது சாதாரணமாக எல்லா இடங்களிலும் அவர்களுடைய பிரச்சாரங்களில் கூறுகின்றார்கள், ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஆக ஒற்றுமை என்பது அல்லாஹ்வின் கயிறு அல்ல. அல்லாஹ்வின் கயிறை பற்றி பிடிப்பதற்கு பின்பு அதனுடைய நிலை உண்டாகுவது என்று சொன்னால் அதனால்தான் ஒற்றுமை உண்டாகின்றது. ஆக ஒற்றுமை என்பது ஒரு நிலையை குறிக்கும். அல்லாஹ்வின் கயிறு என்று சொன்னால் சாதாரணமாக ஒரு கிணற்றில் தண்ணீர் எடுக்கும் பொழுது அந்த வாளியின் கயிறு என்று சொல்லும் பொழுது அந்த வாளியோடு இணைந்திருக்கும் பொருளை தான் நாம் கயிறு என்று சொல்லுவோம். வாளியோடைய கயிறை நம்ம பிடிச்சா தண்ணி எடுக்கலாம், அந்த கயிறை விட்டா வாளியோட போயிடும். ஆக அல்லாஹ்வுடன் இணைந்திருக்கும் அல்லாஹ்விடம் இணைந்திருப்பது ஒரு கயிறு கிடையாது, ஒரு ஒற்றுமை கிடையாது. அல்லாஹ்வின் அல்லாஹ்வோடு இணைந்திருப்பது அல்லாஹ்வின் ஹபீபான அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கள், அவர்களுடைய நேசத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் ஹபீபான அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதுதான் அதான் ஆலா ஹஸ்ரத் அவங்க ஒரு பைத்ல சொல்லுவாங்க, பயா ஏ ஹபுல் ரஹ்மானம் அகிஸ்னி யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வின் கயிறே, அல்லாஹ்வின் ரசூலே, எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்பதாக கூறுகின்றார். அல்லாஹ்வின் கயிறு என்பது அல்லாஹ்வின் இணைந்திருக்கும் ஒரு ஒரு ஜாத் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் ஹபீபான அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்றி வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலாவோடு எவ்வாறு இணைந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் கலிமாவிலும் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அவனுடைய கலிமாவிலும் இணைத்திருக்கின்றார். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் படைக்கப்பட்ட பொழுது அவர்கள் கண்கள் திறந்த உடனேயே அந்த சொர்க்கத்துடைய கதவுல என்ன பார்க்கின்றார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அதற்கு பின்பு பல சம்பவங்கள் நடந்த பின்பு அவர்கள் பூமிக்கு இறக்கப்பட்ட பின்பு அவர்கள் அழுது அழுது மன்றாடி முன்னூறு வருடங்கள் வரைக்கும் அவர்கள் அழுது கொண்டே இருந்திருந்தார்கள். ஆனால் கடைசியில் அந்த முன்னூறு வருடத்திற்கு பின்பு அந்த அந்த இது ஞாபகத்துக்கு வந்தது. அப்போது அவர்கள் அந்த வசீலாவை கொண்டு கேட்கின்றார்கள், இறைவா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் நீ எனக்கு மன்னித்தருள்வாயா. அப்போது உடனே அவர்களுக்கு நன்மாராயம் வழங்கப்பட்டது, அவருடைய தௌபா குபூலாக்கப்பட்டது. அப்போது மலக்குமார்கள் கேட்டார்கள், ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரை பார்த்து, ஹஸ்ரத்தே, அல்லாஹ் அல்லாஹ்விடம் துவா கேட்பதற்கு நீங்கள் பெருமானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக ஆக்கினீர்களே, அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு மிக்க நெருங்கியவர்கள் என்பதை நீங்க எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று சொல்லும் பொழுது ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், சொர்க்கத்தின் கதவுகளில் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வாசகத்தை நான், என்ற கலிமாவை நான் பார்த்த பிறகு அல்லாஹ்வுடன் அல்லாஹ்வுடைய ரசூலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாமத்தை இணைந்திருப்பதை கொண்டு நான் விளங்கிக் கொண்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறைவனுக்கு மிக்க நெருங்கியவர். ஆக அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் ஹபீபான அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவர்களுடைய சுன்னத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவர்களுடைய ஷரியத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். இதுதான் வாத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமியா. இந்த விஷயத்தில் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். பிரிந்து விடாதீர்கள் என்று சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? எல்லா பேரும் ஒற்றுமையா இருக்கணும். எல்லா பேரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னா யாரு ஒற்றுமையாக இருக்கணும்? யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஷ்ரிக்கீன்கள், மஜூசிக்கள் எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு அர்த்தமா? மூமின்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள். ஒற்றுமை என்பதற்கு யூதர்களையும் நீங்க அழைத்துக் கொள்ளுங்க, கிறிஸ்தவர்களையும் அழைத்துக் கொள்ளுங்கள், காஃபிர்களையும் ஒன்று சேர்த்துக் கொள்ளுங்கள், முனாஃபிக்கீன்களையும் ஒன்று சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றது பொருள் அல்ல. அல்லாவின் கயிற்றை பற்றி பிடிப்பதன் மூலமாக நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள். அல்லாவின் கயிற்றை எவன் இழந்து விட்டானோ அவனை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இதுதான் அர்த்தம். ஆக இதுக்கு நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? பொய்யர்களோடு சேரக்கூடாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள். உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது எல்லா பேரும் எல்லா பேர்களோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதற்கு மாற்றமான சொல். ஆக மனிதர்களில் அனைவருமே சகவாசத்திற்கும் நட்புக்கும் உரியவர்கள் அல்ல என்பது இந்த வசனத்துக்கு வசனம் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஆக வாத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அல்லாஹ்வின் கைத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் ஷரியத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஆஹ் தாடியில வந்து இஸ்லாம் கிடையாது, இஸ்லாத்துல தான் தாடி இருக்கு. ஹஸ்ரத் இத்ரிஸ் சதா, அல்லாமா இத்ரிஸ் சதா அவங்க கிப்லா அவர்கள் வந்திருக்கும் பொழுது ஒரு அழகான விஷயத்த சொன்னாங்க. தாடி இஸ்லாத்துல தாடி இருக்கு, ஆனா தாடியில இஸ்லாம் இல்லை. இஸ்லாத்துல தொப்பி இருக்கு, ஆனா தொப்பியில இஸ்லாம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருவரை பற்றி மிக அதிகமாக புகழப்பட்டு கொண்டிருந்தார் ஒருவர். சஹாபாக்கள் எப்ப பார்த்தா அவங்கள பத்தி ரொம்ப புகழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல இபாதத்தாலியாக இருக்காங்க, ரொம்ப சூஃபியாக இருக்காங்க, அவங்க வெளியிலேயே வர்றதில்லை, ரொம்ப இபாதத்து, ரொம்ப. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு சும்மா இருந்துக்கிடுவாங்க. ஒரு முறை அந்த ஆசாமி வந்து இருந்தார். வரும் பொழுது அப்ப சஹாபாக்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க வந்து ரொம்ப புகழ்ந்து கொண்டிருந்தோமே, அந்த மனிதர் அவர் தான் வந்துகிட்டு இருக்காரு இப்ப. அப்ப தூரத்துல இருந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க. பார்த்து சொல்றாங்க சஹாபாக்களை நோக்கி, நான் அவருடைய நெற்றியில சைத்தானுடைய சொறியை சொறி சிரங்கை காணுகின்றேன் என்பதாக சொன்னார். பெரிய தக்குவாசாலி. எங்கப்பா சஹாபாக்கள் எல்லாம் ஏமாந்துருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய ஆசாமியா இருப்பாங்க. சஹாபாக்களை புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பெரிய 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 பாதசாலி, பெரிய தொப்பி, பெரிய தலப்பா, வெளியே வர்றதே இல்லை, பெரிய சூஃபி. அவங்கள பார்த்து தூரத்துல இருந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அவனுடைய நெற்றியில நான் சைத்தாவுடைய சொறி சிரங்களின் அடையாளங்களை காணுகின்றேன். அவன் நெருங்கி வரும் பொழுது சலாம் சொன்னார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல. மூமின்களை பார்த்து என்ன சொன்னாங்க? சலாத்துக்கு பதில் சொல்வது வாஜிபாகும், சலாம் சொல்வது சுன்னத்தாகும், அந்த சலாத்துக்கு ஜவாப் தருவது வாஜிபாகும். ஆனால் அந்த ஆசாமியை பார்த்து சலாம் சொல்லல. ஏன்? தொப்பி இருந்துச்சு, தாடி இருந்துச்சு, அதுல இல்ல இஸ்லாம், உள்ளத்துல இஸ்லாம் அல்ல. நெத்தியில சைத்தானுடைய சொறி சரங்கு தான் இருக்கு, அத சொல்றாங்க. அப்பொழுது அதற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், நீ உண்மையை சொல்லு, என்னை போன்ற ஒரு இபாதத்தாலி வேறு இல்லை என்ற உன்னுடைய உள்ளத்துல வந்து ஒரு பெருமை இல்லையா என்று கேட்டார்கள். இருக்குன்னா நான் தான் பெரிய இபாதத்தாலி, அந்த பெருமை அப்படி சொல்லி கரெக்டா அவர் விடை பெற்று போயிட்டார். விடை பெற்று போன பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனம் செய்தார்கள், யாருனால அவனுடைய தலையை துண்டிக்க முடியும் என்று கேட்கின்றார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருந்து, யா ரசூலுல்லாஹ், நான் அவருடைய தலையை துண்டித்து விடுகின்றேன் என்பதாக கூறி புறப்படுகின்றார்கள். புறப்படும் பொழுது அவர் பள்ளிவாசலுக்குள் நுழைஞ்சிடுறார். பள்ளிவாசல்ல கத்தல் செய்வதா தலை துண்டிப்பதா நினைச்சிட்டு திரும்பி வந்துட்டாங்க. யா ரசூலல்லாஹ், போனேன், அவனுடைய தலையை துண்டிப்பதற்காக போனேன், பள்ளிவாசலுடைய நுழைவாயிலுக்குள் நுழைந்த பிறகு எனக்கு ஹிம்மத் வரல, நான் பள்ளிவாசல் என்பதற்காக விட்டு வந்து விட்டேன் என்று வந்து கூறிட்டார். எங்க ஏமாந்துட்டாங்க? பள்ளிவாசல்.
பெரிய பெரிய எல்லா ஹிஸ்டரியும் இருக்கு இஸ்லாத்துல. பள்ளிவாசல்ல கண்டா பள்ளிவாசல்ல எப்படி செய்யலாமா அப்படின்னு திரும்பி வந்தார். அந்த நிலையிலும் அவருடைய தலையை துண்டிப்பதற்கு யார் தயார் என்று கேட்கும் பொழுது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்களுடைய கெப்பாசிட்டியை காட்டுறாங்க. என்ன, நான் பள்ளிவாசலுக்குள்ள இருந்தாலும் விட மாட்டேன். புறப்பட்டு போறாங்க. புறப்பட்டு போகும் பொழுது அவர் சஜிதால இருக்கிறாரு. பார்த்தார், சஜிதாவுடைய காலத்துல எப்படி இவரை வந்து தலை துண்டிப்பது என்று திரும்பிட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், சஜிதால தலை இருந்துச்சு என்பதன் காரணத்தினால திரும்பி விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய நிலை. ஆஹ் பள்ளிவாசல் தான். ஆனா ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா பள்ளிவாசலையே பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனா சஜிதாவை பொருட்படுத்திட்டாங்க. சஜிதாவை பொருட்படுத்தி திரும்பிட்டாங்க. அந்த நிலையிலும் அவருடைய தலையை துண்டிப்பதற்கு யார் தயார் என்று கேட்கும் பொழுது ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்து நிற்கின்றார்கள். யார் ரசூலுல்லாஹ், நான் அந்த நிலையிலும் தயார். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய கெப்பாசிட்டி சஜிதாலேயே ஏமாற மாட்டாங்க. அதற்காகத்தான் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அனா மதீனத்துல் இல்மி வ அலியுன் பாபுஹா, நான் கல்வியின் பட்டணமாக இருக்கின்றேன், அதனுடைய வாசல் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அந்த நிலையிலையும் அப்ப அவங்க புறப்பட்டு போகும்பொழுது மனுஷன் காணாம போயிட்டான். திரும்பி வர்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஆளு எஸ்கேப் அப்படின்னு சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துல பிளவுகள் விதியாகிவிட்டது, அதற்கு மூல காரணம் அவன். அவனுடைய தலை துண்டிக்கப்பட்டிருந்தால் என்னுடைய உம்மத்துல ஒரு சகோதரர் மற்ற ஒரு சகோதரரை பார்த்து விரோதி இருக்க மாட்டார். ஆனால் விரோதம் என்பது விதியாகிவிட்டது. ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மூமின்களுக்கு கட்டளை கட்டளையிடுகின்றான், நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு பக்கம் அந்த குழப்பவாதிகள், பிரிப்பவர்கள் இந்த உலகத்துல இருக்கத்தானே செய்வாங்க. பின்ன நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும் ஒண்ணு சேரணும் என்று ஆசைப்படுறோம்ல. ஆனா ஒண்ணு சேர ஏன் முடியல? ப்ரொசீஜர் வேணும்ல. அந்த ஒன்று சேர்வதற்கு ப்ரொசீஜர் என்ன என்று சொன்னா, யார் வந்து ஜமாத்தை பிரிக்க நினைக்கின்றானோ அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
எவன் ஜமாத்தை பிரிப்பதற்கு வழி, அந்த ஜமாத்தை பிரிப்பதற்கு வழி வகுப்பவன் அவன் தொப்பி போட்டிருந்தாலும் சரி, தாடி வச்சிருந்தாலும் சரி, பள்ளிவாசலுக்குள்ள இருந்தாலும் சரி, தொழுகையுடைய நிலையில் இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் ஃபித்னா மேலோங்கும் இல்லையா? அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காவிட்டால் ஃபித்னா ஆகாது. ஆக மூமின்களை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான், நீங்கள் ஒற்றுமையாக அல்லாஹ்வின் கைத்தை பற்றி பிடிப்பதன் மூலமாக ஒற்றுமையாக இருங்கள். பின்ன ஒற்றுமை என்பது யார் யாரெல்லாம் அல்லாஹ்வின் கைத்தை, அதாவது அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்தை, அவர்களுடைய சுன்னத்தை, அவர்களுடைய நேசத்தை பற்றி பிடித்திருக்கின்றார்களோ அவர்களோடு நீங்கள் ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள். எவர்களுக்கு ஷரியத்து பிடிக்கவில்லையோ, எவன் சுன்னத்துக்கு புறம்பானவரோ, எவன் பித்தலாட்டம் காரனோ, எவன் மோசடிக்காரனோ அவனை விட்டு ஒதுங்கி விடுங்கள். அவனுடைய தொழுகைக்கு, அவனுடைய பள்ளிவாசலுக்கோ, அவனுடைய எந்த நற்செயலுக்கோ இடம் இல்லை என்ற ஷரியத்தை விட்டவன், அல்லாவின் கைத்தை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தை விட்டு விலகியவன், அல்லாஹ்வுடைய ரசூலான அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை விட்டு விலகியவன், அவனை விட்டு விலகி இருக்க வேண்டும். அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது. இதன் மூலமாகத்தான் நாம் ஒற்றுமையாக இருக்க முடியும். இல்லாட்டி உங்களுக்கு நமக்கு வந்து சேரும் சேருமா சேராதா? என்ன மௌலானா நீங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே, என்ன மௌலானா நீங்க அவரை பத்தி சொல்றீங்களே, ஷரியத்து சுன்னத்துல சொல்லப்படும். பின்ன இந்த இடத்துல நீங்க அபிப்பிராய பேதம் நீங்க உருவாக்கும் பொழுது உங்களுக்கு நமக்கு மத்தியில ஒற்றுமை ஒற்றுமை இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. பின்ன ஒற்றுமையாக இருக்கணும்ல. எந்த எந்த ரீதியில நீங்க ஒற்றுமையாக இருக்கணும்? ஷரியத்துடைய ரீதியில. ஆஹ் யாரோ யாருக்கிட்டையாவது நிறைய பணம் இருந்தாக்கா அவன் ஹக் என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஒரு ஃபக்கீர் சாவாக இருந்தா அதுதான் ஹக்கானவன் என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஹக்கு என்பதற்கு ஆதாரம் அந்தளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷரியத், அந்தளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நேசம், அந்தளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத். இதனை நேசித்தால் மூமின், அந்த மூமின்கள் இதை கொண்டு தான் ஒற்றுமையாக இருக்க முடியும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவும் வான்மறையில் கூறுகின்றார். அதற்கு தொடர்ச்சியாக நீங்க அல்லாஹ்வுடைய கைத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள்.
எவ்வாறு? வஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் அல்லாஹ் உங்கள் மீது செய்த நியமத்துக்கு பகிரமாக நீங்க வந்து நன்றி சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய நியமத்தை நினைவு கூறுங்கள். அந்த அல்லாஹ்வுடைய நியமத்தை நினைவு கூறுவதன் மூலமாக ஒற்றுமையாகுங்க. அல்லாஹ்வுடைய நியமத்தை நினைவு கூறுவதை விட்டு நீங்கள் விலகிவிட்டால் ஒற்றுமைக்கு வழியில்லை. பின்ன ஒற்றுமை எங்க? அல்லாஹ்வுடைய நியம. எந்த நியமத்தை நீங்க நினைப்பீங்க? ஒரு காமனாக சொல்லப்பட்டிருக்கு. காமனாக சொன்னா நபியுடைய பேரை கொஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிட்டத்தட்ட நபிமார்கள் வந்தாங்க. நான் நபியுடைய பேரை சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லியிருக்கலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லியிருக்கலாம். என்ன சொன்னாங்க? ஏன் காமனாக நபி என்று சொன்னப்பட்டால் அந்த நபிமார்களே மிக சிறந்தவருடைய பேரை தான் குறிப்பிடுவாங்க. இது சட்டம். பின்ன அல்லாஹ்வுடைய நேமத்தை நினைவு கூறுகள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய எந்த நேமத்தை நினைவு கூறுவது? அல்லாஹ்வுடைய நேமத்துக்களிலேயே சிறந்த நேமத். எந்த நேமத்துக்காக தான் பேருபகாரம் செய்திருக்கின்றான் என்பதாக அவன் அறிவித்திருக்கின்றானோ அந்த நேமத்து, அந்த நேமத்தை தான் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் தான் அல்லாஹ்வின் கயிற்று. அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவங்களுடைய ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுங்கள், அவருடைய ஜிக்ர் செய்யுங்கள், அவர்களை நீங்கள் நேசியுங்கள், அவருடைய சுன்னத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். ஏன் என்று சொன்னால் நீங்கள் பிரியாமல் இருப்பதற்கு. அதற்கு பின்பும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அதே வசனத்தில் கூறுகின்றான், இது குன்தும் மகதான், நீங்கள் ஒருவருக்கொருவர் விரோதியாக இருந்தீர்கள். விரோதம் என்பது நம்முடைய இயல்பு. உங்களுக்கு நமக்கு ஒண்ணு சேராது. ஒண்ணு சேரதுக்கு ஒரு வழி என்ன? ரசூலுடைய சுன்னத்து, ரசூலுடைய ஷரியத். இது குன்தும் மகதான் அல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளங்களை ஒன்றாக்கி விட்டார். எப்படி? அந்த நேமத்தை கொண்டு நீங்கள் சகோதரர்கள் ஆனீர்கள் என்றாகும். அந்த நேமத்தை கொண்டு தான் நாம் சகோதரர்களாக ஆக முடியும். இப்ப உங்களுக்கு நமக்கு அபிப்பிராய பேதம் ஏற்பட்டா நீங்க எப்படி தெளிவு பெற வேண்டும் என்று சொன்னால், எங்க ஷரியத் இருக்கு, எங்க சுன்னத்து இருக்கு, எங்க அல்லாஹ்வுடைய பயபக்தி இருக்கு, எங்க ரசூலுடைய நேசம் இருக்கு, அதை கொண்டு தான் உங்களுடைய தீர்வு நீங்க செய்தா நீங்க சரியான உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கும். இல்லாதே வழி கெட்டு போயிடுவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பாராக. எல்லா விதமான வழிகேடுகளுக்கும் நம்மை பாதுகாப்பாராக. நம்முடைய ஈமான், நம்முடைய இஸ்ஸத் ஆபரு, நம்முடைய மானத்தை, நம்முடைய மரியாதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காப்பாற்றுவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை அவருடைய ஹபீபான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் நம்மை பாதுகாப்பானாக, நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக. அவனுடைய ரசூலுடைய நேசத்தை இந்த உலகத்தில் நாம் இருக்க செய்து, அவருடைய நேசத்தில் நாம் நாம் மரிக்க செய்து, அவருடைய நேசத்திலும் நாம் மறுமை நாளும் எழுந்தருளச் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.